Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு sathyaraj அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
கடனை ரைட் ஆஃப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கடன் தள்ளுபடி பண்ணுறது அப்படிங்கிற முறை தொடர்ந்து வந்துட்டே இருக்குது. இது தொடர்பாக நம்ம பல்வேறு செய்திகளை பார்த்துருப்போம். அது தொடர்பான செய்திகள் வந்த வண்ணம் இருந்துட்டு தான் இருக்கும். ஆனால் இப்போ முதல் முறையாக RTIலேருந்து தகவல் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை பார்க்க முடிஞ்சது. அதனுடைய முழு விவரம் என்ன?
கிட்டத்தட்ட 16 லட்சம் கோடி வந்து இந்தியன் பேங்க்லேருந்து இவங்க தள்ளுபடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஆதாரத்தை முதல் முதலாக ஒரு RTI மூலியமாக வெளியே வந்திருக்கு.
ம்
அதுக்கு முன்னாடி சில தகவல்கள் வரும், பத்திரிகை செய்திகள் வரும், 3 மாதத்துக்கு 6 மாதத்துக்கு வரும், 5 வருஷத்துக்கு இவ்வளோ பண்ணாங்கன்னு வருமே தவிர, அதுவும் பத்திரிகைகள் வெளியிடுவாங்க. சில பேங்க், பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ் சில பேங்க்ஸ் வெளியிடுவாங்களே தவிர ஒரு கம்பைல்டு டேட்டாஸ் இது வரைக்கும் வந்தது கிடையாது. முதல் முதலாக அந்த கம்பைல்டு டேட்டாஸ் வந்திருக்கு. கிட்டத்தட்ட 16 லட்சம் கோடி இந்திய வங்கிகளிலிருந்து இந்த கடன்லாம் கொடுக்கப்பட்டுச்சு கார்பரேட் கம்பெனிகளுக்கு. அதெல்லாம் திருப்பி தரலை அப்படிங்கிறதுனால பேலன்ஸ் ஷீட்டை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்காக, பேலன்ஸ் ஷீட்டை கிளியர் பண்ணி காமிச்சா பேலன்ஸ் ஷீட் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்காக நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த தகவல் வந்து வெளியே வந்திருக்கு. இது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது.
ம்
2014லேருந்து 2018, 19, 20 வரைக்கும் ஒரு சில டேட்டா சொன்னாங்க. அதுக்கப்புறம் டேட்டாஸ் வராமல் இருந்துச்சு. திருப்பி ஒரு பேட்ச் 2019லேருந்து ஒரு டேட்டா சொன்னாங்க. இப்போ தான் முதல் முதல்ல ஃபுல்லாகவே வந்திருக்கு. இப்போ ஒரு சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு 15-20 நாளைக்கு முன்னாடி ஒரு டேட்டா வந்துச்சு. கடந்த 6 மாதத்தில் மட்டும் ஒரு 42,000 கோடியை தள்ளுபடி பண்ணாங்க.
ம் ம்
அது மட்டும் இல்லாமல் ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு தகவல் வந்துச்சு. கடந்த 2015லேருந்து 23 வரைக்கும் ஒரு 6 லட்சம் கோடி அரசு வங்கிகள், ஒரு 5 வங்கி தள்ளுபடி பண்ணியிருக்காங்க அப்படின்னாங்க. இது எல்லாத்தையும் நம்ம ஒட்டுமொத்தமாக எடுத்து பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நம்பர் 1, இந்த 16 லட்சம் கோடியில பெரும் பகுதி அரசு வங்கிகள் மட்டுமே தள்ளுபடி பண்ணியிருக்காங்க.
ம் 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 ம்
அதான் வேதனையாக இருக்குது. நீங்கள் வந்து இப்போ SBI பேங்காக இருக்கட்டும், பஞ்சாப் நேஷனல் பேங்க், இது மாதிரி கவர்மெண்ட் பேங்க்ஸ் தான் நிறைய தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்ன, இந்த 2015லேருந்து 23 வரைக்கும் கொடுத்த டேட்டா இருக்குது பார்த்தீங்களா. அதில் வந்து மொத்தமாக தள்ளுபடி பண்ணப்பட்டதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு 6 லட்சம் கோடி SBI bank, Punjab National Bank, Bank of Baroda, Union Bank of India, Bank of India, இவங்க மட்டும் இந்த 5 பேங்க் மட்டுமே தள்ளுபடி பண்ணியிருக்காங்க.
ம்
அது குறிப்பாக SBI மட்டும் 2,86,000 கோடிக்கு மேலே தள்ளுபடி பண்ணியிருக்கு. நமக்கு வரக்கூடிய அடிப்படையான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, நீங்க பெரிய கார்பரேட் கம்பெனி வாங்கின பணத்தை அவன் கட்ட முடியலன்னு தள்ளுபடி பண்றீங்க.
ம்
ஆனா இதே காலகட்டத்தில் 2019லேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு 8,600 கோடி ரூபா அக்கௌண்ட்லேருந்து பிடிச்சிருக்காங்க. என் அக்கௌண்ட் முதல் கொண்டு மினிமம் பேலன்ஸ்லேருந்து பிடிக்கப்பட்டிருக்கு கடந்த ஃபினான்ஷியல் இயரில்.
ம் ம் ரைட். சமீபத்தில் ஈரோடு எம்பி கூட என் அக்கௌண்ட்டில் இந்த 10,000 காணோம், எங்கே மேடம் கேட்டிருந்தாரு.
ஆமாம். ஸோ அப்போது நல்லா போய் ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தெரியாமலேயே, நம்ம கவனிக்க மாட்டோம், பெரும்பாலும் கவனிக்காமலேயே மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு நம்ம பணம் பிடிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு.
ம் ம்
8,494 கோடி ரூபாய் மினிமம் பேலன்ஸ் சார்ஜஸ் மட்டும் இவங்க பிடிச்சிருக்காங்க. நான் இயல்பாக ஒரு கேள்வி கேட்கிறேன், யாருக்கிட்ட மினிமம் பேலன்ஸ் இருக்காது?
ம் காசு.
வேலைக்கு போகிறவங்க, நடுத்தர வர்க்கம், உழைக்கிற வர்க்கம், பாட்டாளி வர்க்கம், இவங்கள்ட்ட தான் அவங்களால தான் மெயின்டைன் பண்ண முடியாது.
கையில் காசு இருக்காது, அவசர தேவைக்கு மினிமம் பேலன்ஸ் முதல் கொண்டு எடுத்து செலவு பண்ண வேண்டிய நிலைமையில் இருப்பாங்க. அப்போது இந்த நாட்டினுடைய வறிய ஏழை மக்களுடைய மொத்த காசையும் நீங்கள் வந்து மினிமம் பேலன்ஸை சுரண்டிக்கிட்டே இருக்கீங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நாங்கள் அரசு திட்டம் கொண்டு வர்றோம், மத்திய அரசாங்க திட்டம் கொண்டு வர்றோம், இந்த திட்டத்து மூலிமா நாங்கள் வந்து மணி டிரான்ஸ்ஃபர், அதாவது ஃபினான்ஷியல் தான் நாங்கள் டிரான்ஸ்ஃபர் பெனிஃபிட்ஸ் தான் வச்சிருக்கோம், நாங்கள் பணமாக தான் போடுவோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணு அப்படிங்கிறீங்க. கிராமப்புறத்தில் இருக்கவங்க கூட அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் தான் பணம் வந்து உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்கிறீங்க. ஸோ அது வந்து ஒரு ஸ்ட்ரக்சராக நாங்கள் கொண்டு வரோம்னு சொல்கிறீங்க. ஓகே, ரைட்டு, அதை கூட ஏற்றுக்கலாம்.
ம்.
நீங்கள் ஸ்ட்ரக்சராக கொண்டு வரீங்க, எந்த எந்த தொகையாக இருந்தாலும் பேங்க் மூலியமாக வருதுங்கிறத நம்ம ஏற்றுக்கலாம். பட் ஆனால் அந்த அரசு சொல்லக்கூடிய தொகை வாங்குறதுக்காக உருவாக்கப்பட்ட வங்கிகள் கூட, அந்த வங்கி கணக்குகள் கூட மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு பிடிச்சிட்டு போயிடுறீங்க.
ம்.
எனக்கு வர்றதே துணுண்டு காசு தான், அதையும் நீ சேர்த்து பிடிச்சிட்டு போயிடுற. ஸோ அப்போ இன்னொரு பக்கம் பேரலா பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டு பேங்க்கே இவ்வளோ தள்ளுபடி பண்ணியிருக்கு அப்படிங்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது.
இதனால கவர்மெண்ட் பேங்க்ஸ்க்கு என்ன நஷ்டம்?
கவர்மெண்ட் பேங்க்குக்கு என்ன நஷ்டம் அப்படின்னா, இப்போ கவர்மெண்ட் பேங்க்கில் பார்த்தீங்கன்னா ஷேர் ஹோல்டர்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு உரிய டிவிடெண்ட்ஸ் கொடுக்கணும்.
ம். சரி.
அந்த டிவிடெண்ட்ஸ் எப்படி இருந்தாலும் குறையும். ரெண்டாவது முக்கியமான விஷயம்னா, இது மாதிரி பணங்களை சரிவர கலெக்ட் பண்ணாமல் ரைட் ஆஃப் பண்ணுற நடைமுறை என்ன பண்ணும் அப்படின்னா, நிறைய வங்கிகளுக்கு கட்ட வேண்டிய பணத்தை கார்பரேட் கம்பெனிக்காரன் கட்டாமே விடுவான். அது ஒரு கல்ச்சராகவே மாற்றிக்கிட்டு இருக்கான்.
ம்.
இன்னும் சிம்பிளாக சொல்ல போனால், ஒரு பக்கம் பாருங்க, கடந்த 5 வருஷத்தில் 2019-20க்கு பிறகு இன்னைக்கு வரைக்கும் ரிப்போ ரேட்ஸ் அதிகமாயிருக்கு, ரீபர்ச்சேசிங் ரேட் அதிகம் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
ரீபர்ச்சேசிங் ரேட் அப்படிங்கிறது என்னன்னா, ரிசர்வ் வங்கியில் போய் வங்கிகள் கடன் வாங்கக்கூடிய பர்ச்சேசிங் ரேட். இப்போ நான் வந்து எஸ்பிஐ பேங்க்னு வச்சுக்கலாம், எஸ்பிஐ பேங்க் வந்து RBIட்ட போய் கடன் வாங்குது அப்படின்னா, இல்லை மற்ற வங்கியில இருந்து பணத்தை வாங்குறோம் அப்படின்னா ரீபர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக அவங்கள்ட்ட இருந்து வட்டி விகிதத்தை கூட்டுவாங்க.
ம்.
சில நேரத்தில் RBI என்ன வட்டி விகிதம் சொல்லுதோ அந்த வட்டி ரிப்போ ரேட்டு கூடும்போது நான் எஸ்பிஐ பேங்காக இருந்து நான் கஸ்டமருக்கு கொடுக்குற வட்டி விகிதத்தையும் கூட்டுவேன்.
ம். ம். Right, right.
So அப்போ என்னன்னா, கடந்த 2019-20ல பார்த்தீங்கன்னா ரிப்போ ரேட் எவ்வளோ இருந்துச்சுன்னா 4% இருந்துச்சு. இப்போ 6.5% இருக்குது.
ம்.
இப்போ இந்த ரிப்போ ரேட் இன்க்ரீஸ் ஆனதுனால இஎம்ஐ கட்டுறோம் இல்லையா, அதனோட வட்டி கூடியிருக்கு.
ம். ம்.
அது வீடாக இருக்கட்டும், ஒரு சாதாரணமாக ஒரு மொபைல் ஃபோன் வாங்கியிருக்க மாதிரி இருக்கட்டும், எந்த பொருள் வேணாலும் இருக்கட்டும். எனக்கு என்ன ஆச்சரியமா இருக்குது அப்படின்னா, ஒரு பக்கம் இஎம்ஐக்கு கஸ்டமர் கட்ட வேண்டிய வரி கூட்டிக்கிட்டே இருக்கீங்க, வட்டி விகிதத்தை கூட்டிக்கிட்டே இருக்கீங்க, லோன் வாங்கியிருப்பான் அவன், லோனுக்கான வட்டி விகிதத்தை நீங்கள் கூட்டிக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் இன்னொரு பக்கம் கார்பரேட் வாங்கின பணத்தை தள்ளுபடி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
ம்.
இதை குறிப்பிட்டாக இது முழுக்க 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 பெரும்பாலும் கார்பரேட் கம்பெனிகளுக்கு தான் மிகப்பெரிய சாதகமாக போய் முடிஞ்சுட்டே இருக்கு. இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்கள் பேங்கை ஸ்ட்ரென்தன் பண்ண போகிறோம், எங்களுக்கு வந்து வந்து பணத்தை வந்து கழிச்சு காமிக்கணும், இது மாதிரி ஃபினான்ஷியல் நடைமுறைகளாக அக்கௌண்டிங் நடைமுறைகளை தான் பேசுகிறாங்களே தவிர, கார்பரேட் கம்பெனிகள் இந்த நடைமுறையினூடாக, இந்த இன்சால்வன்சி மெத்தடினூடாக அவங்க ஒரு மிகப்பெரிய பெனிஃபிட் அடைகிறாங்க. அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, அதை எப்படி இறுக்கி பிடிக்கிறது அப்படிங்கிறது குறித்து உங்கள்ட்ட ஒரு முறையான பாலிசி இல்லை.
இல்ல, அப்படி இண்டஸ்ட்ரீஸ் வந்து கண்ட்ரோல் இல்லாம விட்டா தான் வந்து டெவலப்மெண்ட் கிடைக்கும்னு தானே சொல்றாங்க.
டெவலப்மெண்ட் யாருக்கு கிடைக்கும்?
ம்.
நான் என்ன கேட்குறேன், எஜுகேஷனுக்கு இவங்க வந்து பணத்தை கூட்டிட்டாங்களா? ஒரு டேட்டா சொல்கிற மாதிரி 2015-16 10.4% வந்து எஜுகேஷனுக்கு செலவு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ எவ்வளோ பண்ணியிருக்காங்க? டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சரில் 9.5%.
ஓகே.
10 வருஷத்தில் கூடியிருக்கணுமா இல்லையா?
ம். கண்டிப்பா.
5% இவங்க ஏன் குறைச்சாங்க? ஒரு கேள்வி வருதா இல்லையா?
ம்.
நீங்கள் அதே மாதிரி ஹெல்த் எக்ஸ்பெண்டிச்சர் எடுத்து பாருங்க, ஹெல்த் எக்ஸ்பெண்டிச்சர் நான் கூட்டிட்டேன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
ஹெல்த் எக்ஸ்பெண்டிச்சர் இவங்க நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோன்னு சொல்கிறது எதை இன்க்ளூட் பண்ணுது அப்படின்னா, கார்பரேட்டுக்கு கொடுக்கக்கூடிய இன்சூரன்ஸ் அமௌண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இன்சூரன்ஸ் அமௌண்ட் இன்க்ளூட் ஆயிருக்கு.
ஓ! ஓகே.
மக்களுக்கு ஒதுக்கக்கூடிய பணம் இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு போயிருது, அவ்வளோதான்.
ரைட்.
ஸோ விஷயம் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ்க்கு ஒதுக்கக்கூடிய ஸ்கீம்ஸை கணக்கு பார்க்குறாங்க.
ம், ம், ம்.
ஆனால் கார்பரேட்டுக்கு ஒதுக்குறத கணக்கு பார்க்கறது கிடையாது. கார்பரேட்டுக்கு ஒதுக்குற பணம் எல்லாமே சாமானிய மக்களுக்கு வந்து சேருதா அப்படின்னா கிடையாது. இன்னைக்கும் மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா பேக்கெட் எக்ஸ்பெண்டிச்சர்ல தான் போறாங்க. அவுட் ஆஃப் பேக்கெட் expenditure தான் ஹெல்த்லையும் அதே மாதிரி எஜுகேஷன்லையும் ரொம்ப அதிகமாக செலவாயிட்டு இருக்கு.
ஓகே.
நீங்கள் பேங்கில் இருக்கக்கூடிய கடனை கழிப்பதனூடாக கார்பரேட் ஸ்ட்ரென்தன் ஆகுது, வேலை கிடைக்குது, இதெல்லாம் வந்து ஒரு பூச்சாண்டி வேலை, இதெல்லாம் கிடையாது.
ம், ம், ம்.
நீங்கள் வந்து ஒழுங்காக கார்பரேட்டை ஸ்ட்ரீம்லைன் பண்ணால் தான் நமக்கு லாபமே. இவங்க கொரோனாக்கு பிறகு கார்பரேட் டேக்ஸ் குறைச்சிருக்காங்க. வருஷம் 1.5 லட்சம் கோடி வந்து கார்பரேட்டுக்கு லாபமாக போயிட்டு இருக்கு. ஆனால் இந்த கேப்பில் என்ன பண்ணுறாங்க, ரயில்வேஸில் மூத்த குடிமகன் போகிற கன்செஷனை கட் பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பா. ரைட்.
ஸோ இந்த பேரல் இஷ்யூஸ் நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம், ம்.
ஸோ இங்கே இவங்க கார்பரேட்டுக்கு கொடுக்கக்கூடிய லோன், கார்பரேட்டுக்கு கொடுக்கக்கூடிய ரைட் ஆஃப் அப்படிங்கிறது ஒரு சில கார்பரேட் முதலாளிகளுக்கு தான் ஒரு மிகப்பெரிய லாபமாக தொடர்ச்சியாக போய் கொண்டே இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து அதானி எடுத்துங்க. இப்போ அதானி பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 2019க்கு பிறகு ஒரு 10 கம்பெனி அவர் வந்து விலைக்கு வாங்குறார்.
ம்.
இந்த 10 கம்பெனியே நலிஞ்ச கம்பெனி, இவங்கெல்லாம் வங்கியில் கடன் வாங்கிட்டு செலுத்த முடியாத கம்பெனி அப்படின்னு சொல்லி தான் அந்த கம்பெனியினுடைய பிஸ்னஸை அவர் டேக் ஓவர் பண்ணுறாரு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் HDIL அப்படிங்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட், இது வந்து ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்.
ம்.
இது அதானி ப்ராப்பர்ட்டிஸ் அப்படிங்கக்கூடிய இன்னொரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்பெனிக்காரன் அந்த ப்ராப்பர்ட்டி மொத்தமாக எடுக்கிறான். இந்த HDIFL எவ்வளோ பணம் பேங்க்குக்கு கட்டணும் அப்படின்னா, குறிப்பாக அரசு வங்கியில் கட்ட வேண்டிய பணம் 7,795 கோடி ரூபா, ஆல்மோஸ்ட் 8,000 கோடி.
ஓகே.
இந்த 8,000 கோடியில் இவன் எவ்வளோ செட்டில் பண்ணுறான் அப்படின்னா வெறும் 285 கோடி ரூபா செட்டில் பண்ணிட்டு அந்த ப்ராப்பர்ட்டி அவன் கையில் எடுத்துக்கிறான்.
10% கூட வரல.
இல்லை, இதே தான் பார்த்தீங்கன்னா ரேடியஸ் எஸ்டேஷன் டெவலப்பர்ஸுங்கிற கம்பெனி, இவன் 1,700 கோடி கடன் வாங்கியிருக்கான். அதானி குட்வில் ஹோம் வந்து வெறும் 76 கோடி கட்டிட்டு அந்த நிறுவனத்தை எடுத்துட்டாங்க.
ம்.
இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா national rayon corporation Adani properties வாங்கினா 1,175 கோடி அவன் கட்டணும், வெறும் 160 கோடி கட்டிட்டு எடுத்தான். இதில் ரொம்ப கொடுமையான விஷயம் என்னன்னா, ஈசர் பவர் வந்து அதான் 12,000 கோடி கடன் வாங்கியிருக்கான் நேஷனலைஸ்ட் பேங்க்ல.
ம்.
இந்த ஈசர் பேங்க் கட்டல. ஆனால் அதானி பவர் என்ன பண்ணிட்டான், வெறும் 2,500 கோடி கொடுத்து அதை வாங்கிட்டான். இது மாதிரி 10 கம்பெனி இருக்கு.
ஓகே.
நீங்க வந்து டிகி போர்ட்டா இருக்கட்டும், லாங்கோவா இருக்கட்டும், கோஸ்டல் எனர்ஜியா இருக்கட்டும், ஆதித்யா ஸ்டேட்ஸா இருக்கட்டும், நம்ம தமிழ்நாட்டுக்கு சார்ந்த காரைக்கால் போர்ட்டா இருக்கட்டும். காரைக்கால் போர்ட்டுக்கு கிட்டத்தட்ட 2,959 கோடி ரூபா வந்து லோன் பெண்டிங் இருந்துச்சு.
ம்.
அதானி 1455 கோடி ரூபா கட்டிட்டு அதானி போட்டு, அதாவது காரைக்கால் போட்டு எடுத்து அதானி போட்டு மாத்திட்டார்.
ரைட்.
மொத்தமாக இந்த 10 நிறுவனத்தினுடைய கணக்கு மட்டும் 61,832 கோடி ரூபா செட்டில் பண்ண வேண்டிய பணம்.
ம்.
வெறும் 15,970 கோடி ரூபா செட்டில் பண்ணிட்டு மொத்தமாக அதானி கொடுக்கப்பட்டுச்சு. இங்கே வரக்கூடிய கேள்வி என்ன தெரியுங்களா? சில பேர் வைக்காம பேசுவான், ஏங்க நட்டமாகிற கம்பெனி எடுத்து நடத்துறது நல்ல விஷயம் தானே அப்படிம்பாங்க.
ம்.
இந்த 15,971 கோடி ரூபா அதானி போட்டு அந்த கம்பெனி வாங்கியிருக்காருல, அந்த பணத்தை இதே பேங்க்கு தான் கொடுத்தாங்க.
ஓகே. அப்ப அதானி எந்த செலவுமே பண்ணல. அவருக்கு ஃப்ரீயாவே கிடைச்சிருது.
அவருக்கு எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது, ப்ராப்பர்ட்டி மட்டும் கைமாற்றப்பட்டிருக்கு. இதெல்லாம் கேட்டால் லாஸ் அப்படின்னா நான் என்ன கேட்குறேன், ரொம்ப சிம்பிளான விஷயம். இப்போ காரைக்கால் போர்ட் வந்து சவுத் இந்தியாவினுடைய முக்கியமான ஒரு போர்ட்.
சவுத் இந்தியாவினுடைய பேசிக் ரா மெட்டீரியல்ஸ் சிமெண்ட்லேருந்து நீங்கள் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் வரைக்கும் இறக்குமதி பண்ணக்கூடிய இடம் அது. அது எப்படி நஷ்டமாக போக முடியும்?
ம்.
நஷ்டமாக்கப்படுது, நலிவுக்கு உட்படுத்தப்படுது.
ஓகே. எப்படி?
அது கார்பரேட்டோட ஸ்ட்ராட்டஜிஸ் பயங்கரமாக இருக்கும். அவங்க வந்து அரசு சொத்துக்கள், அரசு பிஎஸ்யூஸ் எல்லாமே வந்து நலிகிறத நோக்கி தான் அவங்க நகர்றாங்க.
ம். ம். ம்.
நீங்கள் நேருவை பற்றி பேசுறதுக்கோ இல்லை வந்து இந்திரா காந்தி பற்றி பேசுறதுக்கோ இந்த பாஜகவுக்கோ Nirmala சீதாராமனுக்கோ எந்த தகுதியுமே கிடையாது. இந்தியாவில் கிட்டத்தட்ட 360க்கும் அதிகமான பப்ளிக் செக்டார் யூனிட்ஸ் இருக்குது. அதனுடைய சொத்து மதிப்பு 200 லட்சம் கோடி.
ஓகே.
நவரத்னா, அது மினி ரத்னா, நிறைய வெரைட்டி இருக்குது. கிட்டத்தட்ட 360க்கு மேலே அவங்க வச்சுருக்காங்க. எக்ஸாக்ட் நம்பர் எனக்கு எவ்வளோன்னு தெரில, 360 அபோவ். அதனோட மொத்த ப்ராப்பர்ட்டி 280 lakhs, sir 200 lakhs crores.
ம்.
இந்த ப்ராப்பர்ட்டி உருவாக்குனது யார்?
ம்.
முழுக்க முழுக்க வந்து நேரு கவர்மெண்ட் தான். நேரு கவர்மெண்ட் தான் பிகினிங். இந்திரா காந்தி வந்தப்போ கிட்டத்தட்ட 66 பிஎஸ்யூஸ் உருவாக்குறாங்க, இன்க்ளூடிங் 12 நேஷனலைஸ்டு பேங்க்ஸ். இன்றைக்கி இவங்க வந்து நேஷனலைஸ்டு பேங்க்ஸோடைய ரைட் ஆஃப் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? இந்த பேங்க்கெல்லாம் யார் உருவாக்குனது? இந்திரா காந்தி பீரியடில் தான் நேஷனலைஸ் பண்ணி உருவாக்கப்படுது.
ஒருவேளை அந்த பேங்க்லேயே திவால் பண்ணலான்னு ஒரு பிளான் போகுதோ?
பேங்க்கை நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணுறோங்கிற பேரில் பேங்க்கை வந்து தனியார்கிட்ட கொடுக்குற ஐடியா தான் இவங்களுக்கு இருக்குது.
ம். ம்.
ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா மானிட்டரி ஃப்ரேம் ஒர்க் கமிட்டின்னு ஒரு கமிட்டி போட்டு திட்டக்குழு மெம்பர்ஸ் எல்லாம் உட்காந்து பேசினாங்க. எவ்வளோ மேக்ஸிமம் எவ்வளோ நிறுவனம் எவ்வளோ பேங்க்ஸ் வந்து ப்ரைவேடைஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ ப்ரைவேடைஸ் பண்ண, எக்ஸப்ட் எஸ்பிஐ.
ம். ஓகே.
எஸ்பிஐ தோத்து மீதி எல்லாத்தையும் ப்ரைவேடைஸ் பண்ணிடணும் அப்படிங்கிற ஐடியா அவங்களுக்கு இருக்குது.
ம். ம். ம்.
அவங்க இந்த பேங்க்லாம் ரொம்ப சக்ஸசிவாக போகிறதுக்கு காரணம் என்னென்னா எல்லாமே கவர்மெண்ட் பேங்க்ஸாக இருக்கிறனால தான்.
ஓகே.
நீங்கள் பேரலாக ப்ரைவேட் பேங்க்ஸினுடைய க்ரோத்தை இன்க்ரீஸ் பண்ணிட்டா இந்த பேங்க்ஸ் நலிஞ்சிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வித்துறாங்க. இப்போ அதான் நடந்துட்டு இருக்கு.
ம். ம்.
இப்போ நீங்கள் modi வந்ததுக்கப்புறம் 23 நிறுவனத்தை விற்றுருக்காரு. 4.5 லட்சம் கோடி அதில் வசூல் பண்ணியிருக்காரு. இந்த 23 நிறுவனத்தை உருவாக்குனது யாரு? நேருவும் இந்திரா காந்தியும் ராஜீவ்காந்தி தான் உருவாக்குனது. அதை விற்று 4.5 லட்சம் கோடி வச்சு இவங்க வந்து பட்ஜெட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது ரொம்ப அவமானமாக இருக்குது நமக்கு. இன்னும் அடுத்தடுத்த கம்பெனிகளை விற்க போகிறாங்க. விற்கிறது சாதாரண கம்பெனி கிடையாது. ரீஃபைனரிஸ் விற்றுருக்காங்க, பெரிய பெரிய ரீஃபைனரிஸ் விற்றுருக்காங்க, ஃபுட் ப்ராசஸிங் யூனிட்டை விற்றுருக்காங்க.
ஓகே.
ஸோ இது மாதிரி முக்கியமான நிறுவனங்களை வந்து விற்றுருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் கம்ப்யூட்டர் டெக்னாலஜிக்கு சம்மந்தமான கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட்ஸில் இருக்கக்கூடிய பிஎஸ்யூஸ் நிறைய விற்றுருக்காங்க. ஸோ அப்போ இது எல்லாமே விற்கிறது இருக்குது பார்த்தீங்களா? இந்த கல்ட்டை வாஜ்பாய் தான் துவங்கி வைக்கிறார்.
ம். ஓகே.
வாஜ்பாய் காலகட்டத்தில் டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு துறையவே உருவாக்கி அவர் தான் அந்த விற்கிற பழக்கத்தையே உருவாக்கி வைக்கிறார்.
ம். ம். ம்.
அந்த கல்ட்டை உருவாக்குறாரு.
ம்.
அதுக்கு பிறகு படிப்படியாக விற்கப்படுது. இன்னைக்கு வரைக்கும் வித்துக்கிட்டு இருக்காங்க. இதே போக்கில் தான் இந்த பப்ளிக் செக்டார் பேங்க்ஸையும் கொண்டு வந்து நிறுத்துறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த வங்கியெல்லாம் வந்து தனியார் மயமாக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறக்காக தான் இதனுடைய ரைட் ஆஃப்ஸரை அதிகப்படுத்திட்டே போகிறாங்க. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இது மாதிரி நம்ம வந்து அதானி மாதிரி, இப்போ நான் ஒரு அதானி ஒரு 10 நிறுவனம் சொன்னேன் உங்களுக்கு. இந்த அதானி மாதிரியான ஆட்களுக்கு வந்து இது மாதிரி ரைட் ஆஃப் பண்ணுறது ஒரு பெரிய பெனிஃபிட்.
ம்.
இப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட 61,000 67,000ங்கிறது சும்மா கிட்டத்தட்ட நம்ம சொத்து மதிப்பு அப்படிங்கிறது ஒரு 70-80,000 கோடி வரும். இந்த 70-80,000 கோடி சொத்து அசட்ஸ், அதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம். ம்.
இப்போ நீங்கள் ஒரு போர்ட்டை அவர் எடுக்கிறார், ஒரு ஹார்பர் அவர் எடுக்கிறார் அப்படின்னா ஹார்பர் அப்படிங்கிறது ஒரு அசட், ஃபினான்ஷியல் ப்ராடக்ட் கிடையாது, இது அசட்ஸ்.
ரைட். கண்டிப்பா.
ஸோ அந்த அசட்ஸாகவே கைமாறுது.
இது எல்லாமே ஒரு இந்த குறிப்பிட்ட கார்பரேட்டுக்காக தான் பண்ணுது. இப்போ நீங்கள் இந்த ரைட் ஆஃப் பண்ணல அப்படின்னா அதானிக்கு இந்த நிறுவனம் விற்க முடியாது.
ம்.
இப்போ அதானிக்கு விற்க முடியாது. அதானி இந்த நிறுவனத்தை வாங்கணும் அப்படின்னா இதெல்லாம் ரைட் ஆஃப் பண்ணால் தான் வாங்க முடியும். இது அவங்க ஹேர் கட் அப்படின்னு ஒரு டெக்னாலஜி சொல்கிறாங்க.
கண்டிப்பா. ம்.
ஏற்கனவே நம்ம அது குறித்து ஒரு விவாதிச்சிருக்கோம்.
பேசியிருக்கோம்.
ஸோ அப்போ hair cut technology, hair cut idea, hair cut டூல்ஸை பயன்படுத்தி இவ்வளவு நிறுவனங்களுக்கான வரியை கழிச்சிட்டு விற்கிறதுனூடாக ரொம்ப பெரிய பெனிஃபிட் அடையிறது யார் அப்படின்னா அதானி.
கார்பரேட்ஸ்.
டாட்டாவுக்கும் கொடுத்துருக்காங்க, இந்தியன் ஏர்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 நிறுவனம் வந்து பிகினிங்கில் வேதாந்தா குரூப்புக்கு கொடுத்தாங்க.
ம். ம்.
ஜிங்க் கார்பரேஷன்ஸ் எல்லாம் வந்து, ஆமாம், இது எல்லாமே வந்து இவங்க ஹிந்துஸ்தான் ஜிங்கை வந்து வேதாந்தாவுக்கு எப்போ வாஜ்பாய் பீரியட்லேயே கொடுக்கப்பட்டுச்சு.
இந்துஸ்தான் ஜிங்க். ஓகே.
அதுக்கு பிறகு அது படிப்படியாக அவங்க தொடர்ச்சி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க.
அப்ப இந்துஸ்தான் ஜிங்க்ன்றது கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியா இருந்ததா?
ஆமாம், ஒரு காலத்தில் கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி அது வந்து வேதாந்தா கொடுக்கப்பட்டது.
ஓகே. ரைட்.
ஸோ அப்படி வேதாந்தாவுக்கு நிறைய நிறுவனங்கள் இவங்க வந்து எழுதி இப்போ அது 2001லேயே கொடுத்தாங்க. அவங்க 2-3 நிறுவனத்துக்கு கொடுத்தாங்க.
ம். ம். ம்.
பாரத் அலுமினியம் கம்பெனி வேதாந்தாவுக்கு 2002 வாஜ்பாய் கொடுத்தாரு.
ஓகே.
2000 அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதனுடைய சப்சிடரி யூனிட்ஸே நிறையா போச்சு.
ம். ம்.
சாதாரண விஷயம் கிடையாது.
ம்.
அது மட்டும் இல்லாமல் வாஜ்பாய் பீரியடில் பார்த்தீங்க அப்படின்னா ஹிந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் 2001 வாஜ்பாய் பீரியடில் கொடுக்கப்பட்டுச்சு. இது எல்லாமே கொடுக்குறாங்க. அதே மாதிரி 2002 இந்தியன் பெட்ரோலியம் கார்பரேஷன் ரிலையன்ஸ் கொடுத்தாங்க.
Okay.
Modern food industries processing அது வந்து ஹிந்துஸ்தான் யூனிலிவர் லிமிடெட் 2000 வாஜ்பாய் பீரியடில் கொடுக்கப்படுது. சிஎம்சி கம்ப்யூட்டர் மேனேஜ்மெண்ட் கம்பெனி, இப்படி ஒவ்வொரு கம்பெனிகளாக ஒவ்வொரு நிறுவனங்களாக இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக வந்து ப்ரைவேட்டுக்கு கொடுக்குறது வந்து பாஜகவினுடைய அவங்களுடைய பாலிசி.
அப்ப என்ன காரணம் சொன்னாங்க அந்த காலத்துல?
கேட்டால் சிக்குன்பா, இண்டஸ்ட்ரி வந்து சரியாக இப்போ ப்ராஃபிட் இல்லை அப்படிம்பாங்க. அந்த ப்ராஃபிட் இல்லை அப்படிங்கிறதே ஒரு பொய் தான்.
ம். ம்.
நீங்கள் ப்ராஃபிட் இல்லாமல் இன்றைக்கி வந்து 365 PSUs இருக்குது.
ஓகே.
மகாரத்னா, நவரத்னா, மினிரத்னா அப்படின்னு. மகாரத்னால 14 இருக்குது, நவரத்னால 24 இருக்குது, மினிரத்னால 65 இருக்குது. கிட்டத்தட்ட நேரு பீரியடில் மட்டும் 33 நிறுவனத்தை உருவாக்கியிருக்காங்க. இந்திரா பீரியடில் 66 நிறுவனம், ராஜீவ்காந்தி பீரியடில் 16 நிறுவனம், மன்மோகன் சிங் பீரியடில் 23 நிறுவனம். நீங்கள் மன்மோகன் சிங் இறந்திருக்காரு நேற்று, அவர் பீரியடில் 23 நிறுவனம் உருவாக்கப்பட்டிருக்கு.
ம். ம்.
சில நிறுவனங்கள் ரொம்ப நலிஞ்ச நிறுவனங்கள் வேறு வழியே இல்லாமல் லிக்விடேட் பண்ணப்பட்டிருக்கு. அது பிரச்சனை கிடையாது, அப்படி பண்ணலாம், லிக்விடேட் பண்ணலாம். ஆனால் இவங்க ஒட்டுமொத்தமாக ஒரு நிறுவனம் ரெண்டு நிறுவனம் விற்கலாம். விற்கிறத பாலிசியாக மாற்றினது வாஜ்பாய் தான்.
ஓகே.
டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டை கூட நீங்கள் ஒன்றும் இல்லை, இந்தியாவில் இன்டீரியம் கவர்மெண்ட் நடந்திருக்கு மொரார்ஜி தேசாய் பீரியட்லாம். அவர் 9 நிறுவனத்தை உருவாக்கியிருக்கார். சாஸ்திரி 5 நிறுவனம், ஐகே குஜரால் 3, தேவகவுடா ஒரு 3, விபி சிங் 2, modi 0.
ம். ரைட்.
ஒரு நிறுவனத்துக்கு கூட உருவாக்கல. முக்கியமான பல நிறுவனங்களை வந்து அவங்க பீரியட்லாம். இப்போ இந்த 4 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம், அதே மாதிரி பவர் ஃபினான்ஸ் கார்பரேஷன், அது மட்டும் இல்லாமல் HPCL, RECL, DCIL, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ரீஃபைனரிஸ், பெட்ரோல் ரீஃபைனரிஸ்.
ம். ம்.
கேட்டதெல்லாம் நாங்கள் ஸ்ட்ராட்டஜிக் டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் அடிப்பாங்க. 3 விதமாக டிஸ்இன்வெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஒன்று மொத்தமாக விற்றுருவாங்க, இல்லை ஒரு குறிப்பிட்ட ஷேர்ஸை விற்பாங்க, இல்லை 51% ஷேர்ஸை வந்து வெளியே விற்றுட்டு ஒரு மினிமம் ஹோல்டு பண்ணுவாங்க.
ம். ஓகே.
இது மாதிரி அது தனி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அது மாதிரி தொடர்ச்சியாக விற்றுக்கிட்டே இருக்காங்க. அதில் ஒரு குறிப்பிட்டாப்புல விஷயம் என்னென்னா இந்த நிறுவனங்களை வந்து அதானி மாதிரியான ஒரு குறிப்பிட்ட நிறுவனங்களுக்கு விற்கிறது. இப்போ இதில் ரெண்டு அடையிறாங்க. இப்போ நீங்கள் காரைக்கால் போர்ட் அப்படிங்கிறது அரசு ப்ராப்பர்ட்டி. அரசு ப்ராப்பர்ட்டி ஒரு கடன் வாங்குது, கடன் ஆயிடுச்சு. அரசு ப்ராப்பர்ட்டி ஒரு கடனில் இருக்குது. இதை அதானிக்கு விற்கிறாங்க.
ம்.
அதானிக்கு விற்கிறதுக்கு அந்த பணம் தர்றது யார் அப்படின்னா இன்னொரு பக்கம் அரசு பேங்க் கொடுக்குது.
கண்டிப்பா.
இப்போ அரசு பேங்க்கே அதானிக்கு பணத்தை கொடுத்து அரசோட ஹார்பரை விற்றுருது. இப்போ அதானி என்னத்தை கையில் எடுத்துகிட்டு வர்றாரு? ஒன்றுமே கையில் எடுத்துகிட்டு வரல.
ம்.
அவருக்கு தேவை modi அப்படிங்கிற ஒரு ஆள் மட்டும்தான், என் ஃப்ரெண்டு அப்படிங்கிறது மட்டும்தான், நான் பிஸ்னஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறது.
ம். ம்.
அவர் மேலே பெரிய ஃப்ராடு, அவர் மேலே என்னென்ன கரப்ஷன் கேஸ் இருக்குது, எவ்வளோ லஞ்சம் கொடுத்துருக்காரு எல்லாமே தெரியும். இருந்தாலும் இப்போ ஹார்பரை கொண்டு அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ அப்போது இந்தியாவில் இருக்கக்கூடிய சாமானிய எளிய மக்கள் இருக்காங்க இல்லையா, இந்த எளிய மக்களை பற்றி பொருட்படுத்தாமல் கார்ப்பரேட் நிறுவனங்கள் என்றைக்குமே சம்பாரிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே இருக்கக்கூடிய அரசு சொத்துக்களை அரசாங்க வங்கியை பயன்படுத்தியே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதனால ரெண்டுமே பலவீனப்பட்டுட்டு இருக்கு. ஒரு பக்கம் அரசு சொத்து மொத்தமாக காலியாகி போய்கிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் நேரடியாகவே பார்த்தீங்கன்னா பேங்க்கு திவாலாகிட்டு வந்துடும்.
ம்.
பேங்க்கோடைய வளர்ச்சி குறைஞ்சிட்டு தான் வரும். நான் என்ன கேட்குறேன், இன்னைக்கு நேஷனலைஸ்டு பேங்க்கில் போய் பாருங்க, 10 மணி நேரம் 11 மணி நேரம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
அந்த காலம் கிடையாது. இன்னைக்கு வந்து உண்மையிலேயே நேஷனலைஸ்டு பேங்க்கில் ரொம்ப சின்சியராக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து பிரைவேட் செக்டர்ஸோட கம்பீட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக.
ம். ம்.
எம்ப்ளாயிஸ் இன்க்ரீஸ் பண்ணுறது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கூட்டுறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அவங்க 2 எம்ப்ளாயி எக்ஸ்ட்ரா கேட்க முடியாத சூழல் இருக்குது. பெரும்பாலான நேஷனலைஸ்டு பேங்க்கோட ஏடிஎம்களுக்குள்ளே போனீங்கன்னா சரி வர ஒர்க் பண்ண முடியல, ஃபெசிலிட்டிஸ் குறைவாக இருக்குது.
ம். ம்.
ஏன்னா அதுக்கு வந்து நிறைய செலவு பண்ணணும், அதை மெயின்டைன் பண்ணணும், அதை வந்து ரெகுலேட் பண்ணணும். இது எல்லாமே வங்கியினுடைய லாபத்திலிருந்து எடுத்து செய்யணும். வங்கியினுடைய லாபம் நல்லா தான் வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இதை விட பல மடங்கு லாபம் வந்திருக்கு. இந்த லோனெல்லாம் ஒழுங்காக கலெக்ட் பண்ணியிருந்தா, இந்த வட்டியெல்லாம் ஒழுங்காக கலெக்ட் பண்ணியிருந்தா. இப்போ நீங்கள் வந்து இப்போ ரிலையன்ஸ் அம்பானி பணம் கெடுக்கணும் அப்படி இப்போ ஒன்றும் இல்லை. நவி மும்பை போர்ட்டை வந்து இவர் வாங்கினார் அதானி. அதானியோட கடனை ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4000 கோடி நினைக்கிற கழிச்சு விட்டாங்க.
ம்.
இப்போ அதானியை போய் சட்டை பிடிச்சி மிரட்டி யார் வாங்க போகிறாங்க?
ஒன்றும் இல்லை.
இப்போ விஜயமாலி யார் வாங்க போகிறாங்க?
ம்.
நீரவ் modi யார் போய் வாங்க போகிறாங்க? எல்லாரும் வெளிநாடு போயிட்டாங்க இல்லையா? இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்கு. அதானி மாதிரியான அம்பானி மாதிரியான ஆட்களுக்கு சொத்தை விற்கிறதுக்காக பல நிறுவனங்களை கைமாத்துறதுக்காக அந்த நிறுவனத்தின் பேர் இருக்கக்கூடிய கடன் அரசு வங்கிகளிலிருந்து தள்ளுபடி பண்ணப்பட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு காம்பீட்டா இருக்கக்கூடிய நிறுவனம், அதானிக்கு காம்பீட்டா இருக்கக்கூடிய நிறுவனம், அம்பானிக்கு காம்பீட்டா இருக்கக்கூடிய நிறுவனங்கள் இருக்கு பார்த்தீங்களா?
ம்.
இந்த நிறுவனங்கள் கொஞ்சம் கடன் இருக்குன்னு வச்சுக்கலாம், அவங்கள வந்து மிரட்டி வாங்கி கொடுக்குறது.
ம். ம்.
இது வந்து ரெகுலராக நடக்குது.
ம். இல்லை, இடி விட்டு மிரட்டி காசு வாங்குவாங்க.
ஆமாம், இடி விட்டு மிரட்டி காசு வாங்கிக்கிறாங்க, இடி விட்டு மிரட்டி நிறுவனத்தையே வாங்கி கொடுத்துருக்காங்க. அது ஒரு பெரிய பட்டியலே இருக்குது.
ம். ம். கண்டிப்பா.
அது வந்து ஒரு பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட டேட்டில் அந்த குறிப்பிட்ட நிறுவனத்துக்கு ஒரு ரைடு போயிருக்கும். அதுலேருந்து ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த நிறுவனம் அதானி கைமாற்றப்பட்டிருக்கு. அது மாதிரி ஒரு பெரிய பட்டியலே இருக்குது. அது ஒரு தனி வீடியோவாக பேசணும்.
ம்.
ரைடு வந்ததுக்கு பிறகு அதானிக்கு கைமாறின நிறுவனங்கள் என்னென்ன அப்படின்னு ஒரு பெரிய பட்டியலே இருக்குது. ஸோ அப்போ இந்தியாவினுடைய அனைத்து IT sector இடியை பயன்படுத்தியும் இப்படி நிறுவனங்களை வந்து கைமாற்றப்பட்டுக்கிட்டே இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சு பார்க்கும்போது ஒரு வராக்கடன் அப்படிங்கிறது ஒரு மையமாக வச்சு அன்கண்ட்ரோலபிளாக வராக்கடனை அதிகப்படுத்தி அதனூடாக நிறுவனங்களை வந்து கழிச்சு கழிச்சு நிறுவனங்களை வந்து ஒரு குறிப்பிட்ட இந்து குழுக்கள்கிட்ட கொடுக்குறாங்க.
ம். ம்.
இப்போ வழக்கமாக இது மாதிரி சிக்கல் வேறு எந்த நாட்டிலையுமே இல்லையா அப்படின்னா இருக்குது, எல்லா நாட்டிலையுமே இருக்குது.
ம். ம்.
எல்லா நாட்டிலையுமே நான் பர்ஃபார்மிங் அசட்ஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. வராக்கடன் வங்கிகள் இருக்கும். பட் ஆனால் அந்த வராக்கடன் எவ்வளவு மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து சுவிட்சர்லாண்டில் எடுத்துட்டீங்க அப்படின்னா, அதே மாதிரி ஸ்காண்டினேவியன் நேஷன்ஸ் எடுத்துட்டீங்கன்னா, மொத்த அவங்களுடைய அட்வான்சஸில் 0.3% தான் வராக்கடன் இருக்கணும்.
ம். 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 ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா, USA 1%, Germany, ஜப்பானில் 1.2%, European nations all over ஆவரேஜாக 2%, China 1.6% Total அட்வான்ஸில் அவங்களுடைய நான் பர்ஃபார்மிங் அசட்ஸ்னு சொல்லக்கூடிய வராக்கடன் இந்த 1.6%ஓ இல்லை 1%ஓ ரைட் ஆஃப் அப்படிங்கிறது ஒரு நார்மலான விஷயம்.
okay. ஓகே.
இது எல்லாமே டெவலப்டு நேஷன்ஸ்.
ம். ம்.
டெவலப்பிங் நேஷன்ஸ் இருக்காங்க. நம்ம இந்தியாவில் இந்த வராக்கடனோட பர்சன்டேஜ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 7.8%. அமெரிக்காவோட 7 மடங்கு அதிகமான வராக்கடனை வைத்திருக்கிறது. எந்த வகையில் இந்திய வங்கிகளுக்கு பலமாக இருக்கும்?
இதெல்லாம் யார் கணக்கு வைக்கிறது? இப்படி இருக்கும் RBIயா? இல்ல ஃபினான்ஸ் கமிஷனா?
RBI தான். RBIயும் ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியும் தான். நீங்கள் RBI தனி இண்டிபெண்டன்ட் பாடியாக இருந்தாலும் RBIயும் ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியும் ஒன்றா சேர்ந்து தான் வேலை பார்க்க முடியும்.
ம்.
இவங்க ரெண்டு ஒன்றா சேரலைன்னா வேலை பார்க்க முடியாது.
கண்டிப்பா.
ஸோ அதனால் வந்து இது ரெண்டு பேர்த்துடைய கூட்டு பொறுப்பு தான். அரசாங்கத்தினுடைய பாலிசி மேக்கர்ஸ் தான் அதை முடிவு பண்ண முடியும்.
இப்போ அளவுக்கு மீறி ரைட் ஆஃப் பண்ணிட்டே இருக்கிறாங்கன்னா RBI போய் கேஸ் போட முடியாதா? அவங்களுக்கு அதிகாரம் இல்லையா?
RBI கேஸ் போட முடியாது.
ம்.
RBI வந்து ஒரு எகெயின்ஸ்ட் கவர்மெண்ட் எகெயின்ஸ்டாக கேஸ் போடுறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம் தான். அது மாதிரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது.
ஓகே.
இப்போ நீங்கள் வந்து இது கொண்டு வந்தாங்க இல்லையா, தேர்தல் பத்திரம். தேர்தல் பத்திரம் கொண்டு வரும்போது RBIக்கு விருப்பம் இல்லை தான் தேர்தல் பத்திரத்தை கொண்டு வர்றது தான்.
ம். ம். ம்.
நேரடியாகவே இந்தியாவினுடைய ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரிக்கு கடிதம் எழுதினாங்க. ஃபினான்ஸ் செக்ரட்டரிக்கே கடிதம் எழுதியிருக்காங்க.
ஓகே. ம்.
அவங்களுக்கு இடையில கடித போக்குவரத்தெல்லாம் நடந்திருக்கு. இது வேண்டாம், இது சிக்கலாக மாறிடும், இது வந்து ஒரு கவுண்டர் ஃபிட் மாதிரி இருக்குது, இது ஒரு தனி பணமாகவே மாற்றப்படுது, இது ரொம்ப தப்பு அப்படின்லாம் எழுதுனாங்க. ஆனால் கேட்கல. அவங்க டிக்ளேர் பண்ணாங்க.
கடைசியா போய் எஸ்பிஐ போயிட்டு ஒன்றிய அரசுக்காக மண்டியிட்டு இருந்தோம்.
ஆமாம். அப்போ என்ன நடந்துச்சு?
ம்.
ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸில் அமெண்ட் பண்ணாங்க.
ம். ம். ம்.
சட்ட திருத்தங்களை கொண்டு வந்தாங்க.
ஓகே.
கொண்டு வந்து பாண்டை கொண்டு வந்திருக்காங்க. பாண்டு வந்து பாஜக அந்த பாண்டை பயன்படுத்தி பணத்தை சுருட்டிட்டு போயிடுச்சு. கோர்ட்டில் போய் கைகட்டி நின்னது யாரு? பேங்க்கு தான் போய் நின்றுச்சு.
ம்.
ஃபினான்ஸ் செக்ரட்டரியாக போய் நின்னாரு?
இல்ல.
RBIயும் எஸ்பிஐயும் தான் போய் நின்னாங்க.
கண்டிப்பா.
ஸோ அப்போ இந்தியாவினுடைய இண்டிபெண்ட்டாக இருக்கக்கூடிய நிறுவனங்களை இந்த பாசிச சக்திகள் எவ்வளவு டீக்ரேட் பண்ண முடியுமோ, எவ்வளோ எரோடு பண்ண முடியுமோ, எவ்வளோ சுரண்டி அதை வந்து அழிக்க முடியுமோ அதை அழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதனுடைய ஒரு விஷயம் தான் அது. குறைஞ்சபட்சம் நீங்கள் அமெரிக்காவை பார்த்தா கற்றுக்க வேணாம்.
ம்.
அவன் 1% என்பிஏ வச்சிருக்கான். எதை எடுத்தாலும் நான் அமெரிக்காவை ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறீங்க. அமெரிக்கா 1% டோட்டல் அட்வான்ஸில் 1% என்பிஏ வச்சிருக்க, நீ எப்படி 7.8% வச்சிருக்க? அவன் அந்த 1% வந்து சிக்கலாக மாறினாலே அவன் பெரிய விஷயமா பார்ப்பான்.
ம்.
7.8% வச்சு இங்கே ஏதாவது வங்கியில் ஃபினான்ஸ் மார்க்கெட்லையோ மணி மார்க்கெட்டில் சிக்கல் ஏற்பட்டுச்சு அப்படின்னா இந்தியாவினுடைய வங்கியை கொலாப்ஸ் ஆகிடும்.
ரைட்.
ஸோ அப்போ இந்த விஷயங்கள் எதையுமே இவங்க பொருட்படுத்துறது கிடையாது. கேட்டால் நாங்கள் வந்து அக்கௌண்டிங் டீல் அப்படிம்பாங்க. அக்கௌண்டிங் டீலுங்கிறதே பொய், தப்பான விஷயம். நாம் கேட்கக்கூடிய விஷயம் என்னென்னா, நீ 16 லட்சம் கோடியை கழிச்சிருக்க, 16 லட்சம் கோடியை கழிச்சது ஒரு பக்கம் இருக்கட்டும், மொத்த நான் பெர்ஃபார்மிங் அசட்ஸ் எவ்வளவு, ஒட்டுமொத்த அட்வான்சஸில் எப்படி 7.8% நான் பெர்ஃபார்மிங் அசட்ஸாக ஹோல்டு பண்ணுறீங்க?
ம். ஓகே.
பிலோ 1% தானே இருக்கணும், எதுக்காக 7.8%?
ம்.
அப்போ என்ன ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் நீங்கள் வச்சுருக்கீங்க? ஸோ ரொம்ப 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 புவர் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் அவங்க வச்சுருக்காங்க. இது வந்து இந்தியாவுக்கே ஆபத்து. இந்தியாவில் ஏதாவது பொருளாதார நெருக்கடிகளோ ஏதாவது ஒரு சிக்கல்களோ வரும்போது இது ஒரு மிகப்பெரிய நெருக்கடியில் போய் இந்தியாவை கொண்டு விட்டுரும். இந்தியாவில் ஒரு ஃபினான்ஷியல் கிரைசிஸ் வர்றது கூட வாய்ப்பை ஏற்படுத்தும். அதனால் இந்த 7.8% நான் பெர்ஃபார்மிங் அசட்ஸ் அவங்க மெயின்டைன் பண்ணக்கூடாது. இந்த பேட் டெட்ஸை அதை அவங்க வந்து குறைக்கணும், 1%ஆக குறைச்சி தான் மெயின்டைன் பண்ணணும். இது வந்து இந்த 10 ஆண்டுகளில் இவங்க பண்ண தப்பு. ரெண்டாவது, இப்போ ஏசர் மாதிரியான நிறுவனங்களுடைய சொத்தெல்லாம் முடக்கப்பட்டு சீஸ் பண்ணி எடுக்கப்பட்டிருக்கணும்.
ம்.
ஒரு சில நிறுவனங்களை பண்ணியிருக்காங்க, ஏபிசி ஷிப்யார்டு மாதிரி பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் ஒட்டுமொத்தமாக பல நிறுவனங்களை வந்து ரெக்கவர் பண்ணுறதுல அவங்க உறுதியாக இருந்திருக்கணும். இப்போ நான் பெர்ஃபார்மிங் அசட்ஸே வசூல் பண்ணவே இல்லையா அப்படின்னா வசூல்லாம் பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சம் வசூல் பண்ணியிருப்பாங்க.
ம்.
டோட்டல் அமௌண்ட்டில் ஏதோ கொஞ்சம் ஒரு கொசூல் தான் வசூல் பண்ணியிருப்பாங்க. பெரிய அமௌண்ட்டை வசூல் பண்ணாமல் அவங்க விடுறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆபத்து. ரெண்டாவது, எங்கே நமக்கு பிரச்சனையாக மாறுது அப்படின்னா எப்படி சொத்துக்கள் கைமாறுது அப்படிங்கிறது தான்.
ம்.
அந்த சொத்துக்களுக்காக வங்கிகள் எப்படி பயன்படுத்தப்படுது அதானிக்கு போகிறதுக்கு அப்படிங்கிறது நமக்கு வேதனையாக இருக்குது.
ரைட். ம்.
இப்போ இதில் எல்லாத்தையும் நம்ம ஒட்டுமொத்தமாகவே அவங்களுடைய கலெக்டிவ் ஐடியாலஜியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்து மக்கள், இந்து சாமானிய எளிய மக்களுடைய பணங்கள் தான் அரசு வங்கியில் இருக்கக்கூடிய பணம்.
ம்.
நீங்கள் ஒவ்வொரு அரசு வங்கி உருவாயிருக்கு, அரசு நிறுவனங்கள் உருவாயிருக்கு, கிட்டத்தட்ட 360க்கு மேலே பப்ளிக் செக்டர் யூனிட்ஸ் இருக்குது, ஒரு ஏர்போர்ட் இருக்குது, ஒரு ஹார்பர் இருக்குது, ஒரு ரீஃபைனரி இருக்குது, ஒரு ஃபுட் ப்ராசஸிங் யூனிட் இருக்குது அப்படின்னா இவ்வளோ 200 லட்சம் கோடி சொத்து இருக்குது அப்படின்னா இந்த நிலங்கள் எல்லாமே மக்கள் தன்னுடைய சொந்த விவசாய நிலங்களை அரசாங்கத்துக்காக கொடுத்தாங்க.
ம்.
இந்தியா முழுக்க ரயில்வே ரோடு போடப்பட்டிருக்கு.
கண்டிப்பா.
அந்த இந்தியா முழுக்க ரயில்வே ரோடு போடப்பட்டதுக்காக எடுக்கப்பட்ட நிலங்கள் விவசாயிகள் கொடுத்தது தானே. எதுக்காக கொடுத்தாங்க? இந்த நாட்டோட வளர்ச்சிக்காக தான் கொடுத்தாங்க. நேரு கேட்டாருன்னு கொடுத்தாங்க, காமராஜர் கேட்டாருன்னு கொடுத்தாங்க. அவங்க கேட்டு கொடுத்த சொத்தை நீங்கள் அதானிக்கு அம்பானிக்கு யாரையுமே கேட்காம கொடுக்குறீங்க இல்லையா? ஸோ அப்போ இதுதான் இங்கே சிக்கல். மக்களுடைய சொத்து, மக்களுடைய பணம், யாரை கேட்டு நீங்கள் இந்த 16 லட்சம் கோடியை கழிச்சிங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதா இல்லையா? நீங்கள் எதிர்கட்சி விவாதிச்சிங்களா?
கண்டிப்பா. ம்.
ஒரு ஜாயிண்ட் பார்லிமெண்ட் டிஸ்கஷன் போட்டிங்களா? ஏதாவது ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயம் ஒரு கமிஷன் போட்டிங்களா? அப்போ நீங்கள் எதிர்கட்சியை மதிக்க மாட்டீங்க. 200 எம்பிக்கள் இருக்கக்கூடிய ஒரு எதிர்கட்சியை நீங்கள் மதிக்கவே மாட்டீங்க. ஃபினான்ஷியலாக எந்த ஆலோசனையும் பண்ண மாட்டீங்க. நீங்கள் பாட்டுக்கு அதானிக்கு நிறுவனத்தை வாங்கி கொடுப்பீங்க. ஒட்டுமொத்தமாக பிஎஸ்சினுடைய பலவீனங்களை பயன்படுத்தி அதை விற்கிறதுக்காக முயற்சி பண்ணுறீங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பேங்க்கோட ரைட் ஆஃப் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப தன்னிச்சையாக அவங்க செயல்படுறாங்க. இதில் வேதனையான விஷயம் என்னென்னா எல்லாமே இந்துக்கள் இந்துக்கள் பேரை சொல்லி தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
ஆனால் இப்போ ஆமாம், 16 லட்சம் கோடி அப்படிங்கிறது இந்துக்களோட பணம் தானே, இந்த நாட்டு மக்களோட பணம் தான்.
பறி போறது இந்துக்களோட பணம் தான். ம்.
அவங்க பாஷையில் சொல்லப்போனால் இந்துக்களோட பணம் தான். அந்த பணம் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட ஒரு சிலவங்களுக்கு பெனிஃபிட்டாக போய் முடியுது இல்லையா? ஸோ பார்க்கும்போது நமக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. இது 16 லட்சம் கோடி அப்படிங்கிறது நியாயப்படி ஒரு பெரிய விவாதமாக நடத்தப்பட்டிருக்கணும் இந்தியாவில். அது ஒரு பெரிய விவாதமாக நடத்தப்படலை அப்படிங்கிறதே ஒரு வருத்தமான விஷயம் தான்.
ஓகே. நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.